அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஓட் வைப் நடத்திய கருத்து கணிப்புகளின் முடிவுகளில் தமிழகத்தில் மீண்டும் ஆட்சி அமைக்க உள்ளது யார்? திமுகவின் மீது மிகுந்த அதிருப்தி இருந்தாலும் கூட மீண்டும் திமுகவே தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும். இரண்டாவது இடத்தை அதிமுகவும் மூன்றாவது இடத்தை தமிழக வெற்றிக் கழகமும் கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. மேலும் ஓட் வைப் நிறுவனம் தனது கருத்து கணிப்பு முடிவுகளை அறிவித்துள்ளது. இவர்கள்தான் கேரளாவிலும் பல்வேறு விதமான கருத்து கணிப்புகளை எடுத்திருந்தார்கள். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுதும் கேரளாவில் கேரள காங்கிரஸ் கட்சி மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் எத்தனை இடங்களில் வெற்றி பெறும் என்ற கருத்து கணிப்புகளையும் நடத்தியிருந்தார்கள். தற்பொழுது தமிழகத்திலும் இவர்கள் கருத்து கணிப்புகளை நடத்தியுள்ளார்கள். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கு நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகளின் முடிவுகள் மற்றும் அதனை சார்ந்த பல துணை கேள்விகள், அதிமுக திமுகவின் ஆதரவு நிலைப்பாடு, தமிழக வெற்றிக் கழகத்தின் நிலை என்ன என்பது குறித்த விரிவான அறிக்கையை இவர்கள் வெளியிட்டுள்ளார்கள். அதிமுக திமுக வலிமையான கட்சியாக இருந்தாலும் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகம் தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக வளர்ந்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் மிகப்பெரிய மாற்றத்தை தமிழகத்தில் ஏற்படுத்த உள்ளது. அதே சமயத்தில் அவர்களால் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துவிட முடியாது என்றாலும் அவர்களை தவிர்த்து தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றம் இருக்காது என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் திமுகவின் மீது ஆண்டி இன்கம்பன்சி என்று சொல்லக்கூடிய எதிர்ப்பலைகள் இருந்தாலும் கூட அவர்கள்தான் மீண்டும் ஆட்சி அமைப்பார்கள் என பல்வேறு நிறுவனங்களின் கருத்து கணிப்புகளும் கூறி வருகிறது. இதேபோன்று அதிமுக இன்றளவும் வலிமையான கூட்டணியை உருவாக்கவில்லை. அதே சமயத்தில் பாஜக அந்த கூட்டணியில் உள்ளது. எதிர்காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியும் அதே கூட்டணிக்குத்தான் செல்லும் என்று கூறப்படுகிறது. மேலும் ops சமீபத்தில் என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருப்பது அதிமுகவிற்கு இது மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வருகிறது. எனவே இது திமுக கூட்டணிக்கு சாதகமாகவும் அமைந்துள்ளது. ops மூன்று முறை முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்திருப்பது மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. ஒருவேளை அவர் திமுகவோடு கூட்டணி அமைத்துவிட்டால் அதிமுகவின் வெற்றி என்பது தென் தமிழகம் மற்றும் டெல்டா மண்டலத்தில் கேள்விக்குறியாகிவிடும். இது திமுகவிற்கு சாதகமாக அமைந்துவிடும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஓட் வைப் நடத்திய கருத்து கணிப்புகளின் முடிவுகளை நாம் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி யாருக்கு என்ற கேள்விக்கு முப்பத்தி ஆறு சதவீதத்தினர் திமுக தான் மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என கூறியுள்ளார்கள். முப்பத்தி இரண்டு சதவீதத்தினர் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்றும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பன்னெண்டு சதவீதம் பேரும் ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். seeman க்கு நான்கு சதவீதம் பேர் ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். மற்றவர்கள் கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை என கூறியுள்ளார்கள். தற்பொழுது ஆட்சியில் இருந்து வரக்கூடிய திமுக அரசின் மீதான எதிர்ப்பலை என்பது தமிழகத்தில் எந்த அளவிற்கு உள்ளது என்ற கேள்விக்கு முப்பத்தி இரண்டு சதவீதம் பேர் திமுக அரசிற்கு எதிராக வாக்களித்துள்ளார்கள். அதிலும் குறிப்பாக ஆண்கள் முப்பத்தி நான்கு சதவீதம் பேரும் பெண்கள் இருபத்தி ஒன்பது சதவீதம் பேரும் வாக்களித்துள்ளார்கள். பெண்களை விட ஆண்கள் திமுக அரசின் மீது அதிக அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார்கள். திமுக அரசிற்கு ஆதரவாக பதினேழு புள்ளி ஒன்பது சதவீதம் பேர் மட்டுமே வாக்களித்துள்ளார்கள். அதிலும் ஆண்கள் பதினைந்து சதவீதம் பேரும் பெண்கள் பதினெட்டு சதவீதம் பேரும் வாக்களித்துள்ளார்கள். இளைஞர்களின் ஆதரவு யாருக்கு என்ற கேள்விக்கு, அதாவது இருபத்தி ஐந்து வயதிலிருந்து முப்பத்தி நான்கு வயதிற்குள் இருக்கக்கூடிய இளைஞர்களின் ஆதரவு யாருக்கு என்ற கேள்விக்கு திமுகவிற்கு எதிர்ப்பாக முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் வாக்களித்துள்ளார்கள். அதிருப்தியில் இருப்பதாக இருபத்தொன்பது சதவீதம் பேர் வாக்களித்துள்ளார்கள். திமுக அரசிற்கு ஆதரவாக பன்னெண்டிலிருந்து இருபது சதவீதம் பேர் வாக்களித்துள்ளார்கள். இது திமுக அரசின் மீதான எதிர்ப்பு என்பது இளைஞர்கள் மத்தியில் மிக அதிகமாக இருப்பதை வெளிக்காட்டுகிறது. திமுக எம்எல்ஏக்களினுடைய செயல்பாடுகள் குறித்த கேள்விக்கு திமுக எம்எல்ஏக்கள் சரியாக தொகுதிக்கு வருவதில்லை, மக்களை சந்திப்பது இல்லை, அரசு நலத்திட்டங்களையும் வழங்குவது இல்லை என்று சுமார் முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது சதவீதம் பேர் அறிவித்துள்ளார்கள். இதேபோன்று ஆண்கள் நாற்பத்தி இரண்டு சதவீதம் பேரும் பெண்கள் முப்பத்தி ஆறு சதவீதம் பேரும் வாக்களித்துள்ளார்கள். இதேபோன்று திமுக அமைச்சர்களின் செயல்பாடு குறித்த கேள்விக்கு சரியில்லை என நாற்பது சதவீதம் பேர் வாக்களித்துள்ளார்கள். அதிலும் குறிப்பாக திமுக அமைச்சர்கள் தற்பொழுது முன்னுக்கு பின் முரணாகவும் தேவையில்லாத சர்ச்சைகளில் சிக்கும் வகையிலும் தொடர்ந்து பேசி வருகிறார்கள். இதனால் ஒரு சிலர் அமைச்சர் பதவியை கூட இழந்துள்ளார்கள். திமுக சட்டமன்ற உறுப்பினர்களாலும் அமைச்சர்களாலும் திமுகவிற்கு பின்னடைவாகவே பார்க்கப்படுகிறது. திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என நாற்பத்தி ஒரு சதவீத பெண்கள் ஆதரவு அளித்துள்ளார்கள். அதே சமயத்தில் ஆண்கள் முப்பத்தி மூன்று சதவீதம் பேர் ஆதரவு அளித்துள்ளார்கள். இதேபோன்று அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என பெண்கள் இருபத்தி எட்டு சதவீதம் பேரும் ஆண்கள் முப்பத்தி ஆறு சதவீதம் பேரும் வாக்களித்துள்ளார்கள். இந்த கருத்து கணிப்புகளில் நாம் ஊன்றி கவனிக்கும் பொழுது பெண்கள் அதிக அளவு திமுகவிற்கு ஆதரவாக இருப்பது வெளிப்படையாக தெரிகிறது. அதேபோன்று ஆண்கள் அதிக அளவு அதிமுகவிற்கும் பெண்கள் அதிக அளவு திமுகவிற்கும் ஆதரவான மனப்பான்மையில் இருந்து வருகிறார்கள். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவாக பெண்கள் பதிமூன்று சதவீதம் பேரும் ஆண்கள் பதினோரு சதவீதம் பேரும் வாக்களித்துள்ளார்கள். இந்த மூன்று கட்சிகளை மையப்படுத்தி மட்டுமே இந்த கருத்து கணிப்பு நிகழ்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் அடுத்த பெரிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்துள்ளது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் இவர்கள் எட்டரை சதவீத வாக்கு வங்கியை பெற்று மாநிலத்தின் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக தங்களை பதிவு செய்துள்ளார்கள். இவர்களை குறித்த எந்தவிதமான கேள்வியும் கேட்கப்படவில்லை. அதனால் இவர்களுக்கு எந்தவிதமான கருத்து கணிப்பு முடிவுகளும் அறிவிக்க முடியாத சூழ்நிலை உள்ளது. அதே சமயத்தில் நாம் தமிழர் கட்சியும் தமிழகத்தில் மிகப்பெரிய சக்தியாக உள்ளது. இவர்களும் கணிசமான வாக்குகளை பிரிப்பார்கள். ஆனால் சமீபத்தில் seeman மீதான விமர்சனங்களும் அதிக அளவு இருந்து வருகிறது. இது நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அளவிற்கு கை கொடுக்கும் என்று தெரியவில்லை. மொத்தத்தில் திமுக தான் மீண்டும் தமிழகத்தில் ஆட்சி செய்யும் என்று கூறப்பட்டு வருகிறது. அதிமுக இரண்டாவது இடத்தையும் தமிழக வெற்றிக் கழகம் மூன்றாவது இடத்தையும் கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. நன்றி.